Sakthi Kitchen பதிவை பார்க்க வந்தவர்களுக்கு வணக்கமும் நன்றியும். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பழம்பொரி, கேரளாவோட பாரம்பரியமான பழம்பொரி. அப்படின்னா என்னோட மனசாட்சி ஒன்று கேட்குது. அப்படின்னா பழம்பொரின்னு முன்னாடி ஒன்று செஞ்சு அது என்னன்னு கேட்டேன். தெரியாமல் பழம்பொரி எப்படி செய்யறதுன்னு தெரியாமல் பழம் பஜ்ஜி செஞ்சேன். அதாவது இதை அப்படியே தோலை எடுத்துட்டு கட் பண்ணி க மாவில் முக்கி, மைதா மாவில் முக்கி எடுத்து பொரிச்சிட்டேன். மைதா மாவில் வந்து கொஞ்சம் வெல்லம் கலந்துருந்தேன்னு நினைக்கிறேன். அப்படியே பொரிச்சிட்டேன். அது பழம் பஜ்ஜி. இது பழம் பொரி வந்து நான் சாப்பிட்ருக்கிறேன். அதனால எனக்கு வந்து நம்ம செஞ்சது தப்பு, நம்ம செஞ்சது வேற அப்படின்னு சொல்லி ஞாபகம் வந்துச்சு. கேரளா கேரளாவோ இல்லை தமிழ்நாடான்னு தெரியல, இல்லை பார்டரான்னு தெரியல, களியக்கா விளை அப்படின்னு ஒரு ஊர் உண்டு. அங்கேருந்து அங்கே போவாங்க எங்கள் வீட்டில் அடிக்கடி முன்னாடி முன்னாடி. அப்போ வந்து அந்த இது ஒரு ஒரு தரம் ரெண்டு தரம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பா நல்லாவே இருக்காது, சவ சவன்னு. காரணம் என்னென்னா அங்கேருந்து இங்கே வந்து சேர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், அதனால அது நல்லாயிருக்கும். இது நல்லா சுட சுட சாப்பிடணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டே ரெண்டு பழம் தான் எடுத்துருக்கிறேன், போதும். ரெண்டு பேர் தான் இருக்கிறோம். அது ஒரு பழம் சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சு போயிடும். அதுலேயும் அதுக்குள்ளே ஸ்டப் பண்ணணும். அதெல்லாம் பண்ணுனாக்கா இன்னும் அது பெருசாக இருக்கும். இதுக்குள்ளே வந்து தேங்காய், வெல்லம், இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவல். இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி இந்த பழத்துக்குள்ளே நம்ம வந்து அமு அடைச்சி, அப்புறம் வந்து மைதா மாவை வந்து கரைச்சி அதில் முக்கி எடுத்து எண்ணெயில் பொரிக்கணும். அதுதான் பழம்பொரி. அதுக்கு இது ஏதுன்னு கேட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப இஷ்டம் மரவள்ளிக்கிழங்கு. அதனால் பஜாரில் பார்த்தேன், ரொம்ப நாள் ஆசை, இன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். இதை எடுத்து வேறு பக்கம் வச்சுருவோம். இப்போ இந்த அவல் வாங்கிறதுக்கு ஒரு கடைக்கு போய் என்ன போனேன். போயிட்டு எவ்வளோப்பா அப்படின்னு கேட்டேன். லிட்ரு நாற்பது ரூபா அப்படின்னு சொன்னோம். இப்போ எனக்கு ஒரு கால் லிட்ரு கொடுங்க அப்படின்னு சொன்னால் கொடுக்கலாம்ல. கால் லிட்டருலாம் கொடுக்க முடியாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டாப்புல. சரின்னு நான் அப்படியே நடந்து போய் இன்னொரு கடையில் கேட்டேன், ஒரு கால் லிட்ரு கொடுங்கன்னு சொல்லிட்டு. கால் லிட்ரு கொடுங்கன்னு கூட கே சொல்லலை நான். வாங்கி வீணடிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அவல் இருந்தால் நான் சாப்பிட தான் செய்வேன். ஆனால் வாயை கண்ட்ரோல் பண்ணணும், உடம்ப ஒழுங்காக வச்சுக்கிறணுங்கிறதுனால இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டே வர்றது. அது நடுவில் இப்படி வந்து வீடியோலாம் போட்டு எதையாவது சாப்பிட்றோம், அது வேறு பயம். அதனால் பத்து ரூபாய்க்கு கொடுங்கன்னு கேட்டேன். அவர் என்ன பண்ணார், இரநூறு மில்லி லிட்டர் இருக்கு இல்லையா, அதில் ஒரு இது நிறைய அளந்து போட்டார். அப்புறம் பா அவ்வளோதான் நினச்சேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மி மில்லி லிட்டர்லையும் அளந்து போட்டு அதுக்கு ஒரு கவர் வச்சு, இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு கவர் வச்சு அதை மடித்து ரப்பர் பொன் பேண்டு போட்டு கட்டி கொடுத்தாரு. அதாவது வச்சு பார்க்கறத விற்று பார்க்கணும்னு சொல்லுவாங்க. கால் லிட்ரு ஒரு லிட்ரு நாற்பது ரூபானா கால் லிட்ரு பத்து ரூபா தானே, கொடுக்க கசக்குதா? அந்த பையன் கொடுக்க மாட்டேன்ட்டாரு. நான் அடுத்த கடையில் வாங்கினேன். அவர் வந்து வியாபாரம் பார்த்தாரு. இந்த பையன் செவனேன்னு இருக்குது, அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த தேங்காய் துருவல், அவல், வெல்லம் இது மூணையும் போட்டு ஒன்றா மிக்ஸ் மிக்ஸ் பண்ண போகிறோம். இதை வதக்கணுமா இல்லை சும்மாவே அப்படியே ஸ்டப் பண்ணலாமான்னு தெரியலை எனக்கு. எந்த வீடியோவும் பார்க்கல, அதனால் வந்து சும்மாவே தான் நான் செய்ய போகிறேன். எல்லாத்தையும் ஒன்றா மூணையும் ஒன்றா கலக்கிட்டு, இந்த மைதா இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து நல்லா கெட்டியாக கரைச்சிக்கிற போகிறேன். கெட்டியாக கரைச்சிட்டு இந்த உப்பு இருக்குது பார்த்தீங்களா, மிக்சியில் போட்டு தூள் பண்ணினேன். கஞ்ச பிசுனாரி கூட கொஞ்சம் போட்டு தூள் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வைக்கலாம் இல்லையா, எத்தனையோண்டு இது பண்ணியிருக்கேன் பாருங்கள். சரி, அதான் நானும் அவ்வளோத்தையும் போட போகிறதெல்லாம் கொஞ்சம் போட்டு எடுத்து தான் வைக்க போகிறேன். சரி, இப்போ நான் வந்து அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ என்ன பண்ணி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அவல், வெல்லம், தேங்காய் மூணையும் நல்லா ஸ்பூனை வச்சு க கலக்கி நல்லா ஒன்று சேர கலக்கி விட்டுட்டேன். இந்த மைதா மாவை வந்து முடிஞ்ச மட்டுக்கும் நல்லா கெட்டியாக வச்சுருக்கிறேன். அப்புறம் இந்த வாழைப்பழம் உ உரித்து வச்சுருக்கிறேன். இப்போ இதுதான் எனக்கு பெரிய சேலஞ்சாக இருக்க போகுது. ஏதாவது ஒரு வீடியோ பார்த்துருந்தா கூட தெரியும், இந்த பழத்துக்குள்ளே இந்த அவல் கலவையை எப்படி ஸ்டப் பண்ணுறதுன்னு தெரியலை. ஏன்னா நான் இந்த கவர் கையில் ஒரு கவரை மாட்டியிருக்கேன். இதை அந்த வாழைப்பழத்தை வந்து இப்படி எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தெரியுதோ? தெரியுதா? தெரியுது. இந்த ஸ்பூனால் இந்த பழத்தை அப்படியே கொஞ்சம் பிளந்துக்கிறலாம். நல்லா கொஞ்சம் தனியாக வந்துடாம ஆழமாக புலந்துக்கிறலாம். பிளந்துட்டு அப்புறம் என்ன செய்யலாம், கொஞ்சம் எடுத்தாதான் சரியாக வரும் போல். கொஞ்சம் எடுத்தாதான் சரியாக வரும் போல். சொல்லுவாங்க, முன்ன பின்ன செத்தாதானே சுடுகாடு தெரியும்னு சொல்லிட்டு. அது மாதிரி இதில் எவ்வளவு ஸ்டப் பண்ணுறது, சின்ன பழமாக தான் இருக்குது, இதில் எவ்வளவு ஸ்டப் பண்ண முடியும்?
ஏதாவது வீடியோவாவது பார்த்துருக்கலாம். இப்படி எடுத்துட்டேன். இப்படி எடுத்துட்டேன்னா இந்த பழம் ஒரு வழி ஆயிரும் போல். இந்த பழமே ஒரு வழி ஆயிரும் போல், பஞ்சாமிர்தம் ஆயிரும்னு நினைக்கிறேன். கையிலேயே எடுத்துருவோம். இதை பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் போட்டு மாதிரி எடுத்திருக்கேன். எடுத்துட்டு எடுத்துட்டு இந்த பூரணம் இருக்கு இல்லையா, தேங்காய் இதெல்லாம், அதை வந்து இதுக்குள்ளே வச்சு அமுக்குறேன். நிறையவே இருக்குது பூரணம், ஆனால் வந்து பழம் வந்து பத்தாது. இப்படி பண்ணிட்டு நம்ம இந்த மைதாக்குள்ளே முக்கும் போது அப்படியே வெளியேறி ஓடிடாதா? சரி பார்க்கலாம். இதை பாருங்க, வெளியவே தெரிகிற மாதிரி தான் நான் வந்து ஸ்டப் பண்ணியிருக்கேன். அதனால இது மேலே முதல்ல கொஞ்சம் நான் மைதாவை ஊற்றிடுறேன். மைதாவை வச்சு அடைச்சிடுறேன். ஆமாம், அதான் கரெக்ட். மைதா கலவையை வச்சு நல்லா அடைச்சிட்டேன் அதை. அந்த இது அவல் வெள்ளம்லாம் வச்சுருந்தேன் இல்லையா, அதெல்லாம் அப்படியே அடைக்கிறேன். ப்ளம்பர் வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ அடைச்சிட்டு எண்ணெயில் போட்டு பார்க்கலாம். எண்ணெயில் போட்டு பார்த்து அது வெளியே வராமல் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். கடவுளே கதி. அப்படியே முழு பழம். ஆதியே அமுதே ஆகம பொருளே, ஆவதும் அழிவதும் யாவும் உன்னாலே, ஆவதும் அழிவதும் யாவும் உன்னாலே, அன்னையே பாராயோ என்னையும் கண்ணாலே. தெரியுதா?
இந்த மேல் பகுதியில் தான் நான் வந்து அந்த பூரணத்தை வச்சுருக்கிறேன். அடிப்பகுதியை மை ரெண்டு பக்கமும் மைதால முக்கிட்டேன். இது வெளியில் பூரணம் வராமல் இருந்துச்சுன்னா சக்ஸஸ். ஒரு ரெண்டு நிமிஷம் பார்ப்போம். ம் இப்போல்லாம் ஏதாவது ஒரு பாட்டை நம்ம முணுமுணுத்து வீடியோவில் வந்தால் கூட அதுக்கு வந்து காப்பிரைட் போடுறாங்களாமா. இது என்னங்க அநியாயம்? பாடுறதுக்காகத்தானங்க பாட்டு. எனக்கு புரியவே இல்லை. நான் அது ஞாபகம் இல்லாமல் நான் வேற நாலு வரைய பாடி வச்சுருக்கேன். அவங்களுக்கு தெரியும் நான் பாடலை படித்தேன். சரி, இப்போ இதை எடுத்துடலாமா? என் கையில் பார்த்தீங்கன்னா அந்த கவர் வச்சுருக்கேனா, கவர் வச்சு இது பண்ணியிருக்கேன் பாருங்க. அது வந்து பிடிக்க முடியல என்னால். சூப்பர்யா, அந்த பூரணம் வெளியே வரவே இல்லை. அது ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த மைதா வந்து ரொம்ப வெளியேறல, நல்லா கெட்டியாக கரைச்சிட்டேன்னா அதனால். அப்போ என்ன செய்ய போகிறேன், இன்னொன்று வந்து நான் செஞ்சு முடிச்சுட்டு தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நேந்திரம் பழம் தற்செயலாக என் பையன் வீட்டில் சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வந்துச்சு. நேற்று சாப்பிட்டுச்சு, முந்தா நாள் நைட்டு சாப்பிட்டுச்சு. இன்னைக்கு பழம் வந்து கருப்படிக்க ஆரம்பிச்சிச்சு. கருப்படித்த பழம்தான் இந்த பழம் பொறிக்கு நல்லா இருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, ஏதோ விஷ ஜந்து மாதிரி. அதுதான். அது ரெண்டு பழம் மூணு பழம் இருந்துச்சு, ரெண்டு எடுத்து செஞ்சேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பூரணம் நிறைய மிச்சம். அதனால என்ன பண்ணேன், இன்னொன்னையும் எடுத்து சட்டியில் போட்டிருக்கேன் பொரிக்க. அது பொரியட்டும். நம்ம இப்போ இது இது எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு. மொறு மொறுன்னு வர மாட்டேங்குது, பழமாக தான் வருது. ம் சூப்பராக இருக்குங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு எடுத்தது வந்து இந்த வால் பகுதி, அதில் வந்து பழம் மாவும் தான் இருந்துச்சு. இப்போ எடுத்தோம் பார்த்தீங்களா, அது வந்து அந்த அவல், வெல்லம், தேங்காய் துருவல் எல்லாம் சேர்ந்த பகுதி. ரொம்ப அருமையாக இருக்குது. என் விரல் மறைச்சிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் கேமராவை, இல்லையா? ம் சரி.
இந்த பழம்பொரிக்கு நீங்கள் என்ன மார்க் போடுறீங்களோ போட்டு, புதுசாக வந்து பார்த்தவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கும் போட்டுருங்க. ரொம்ப அல்லாடிக்கிட்டு இருக்கேன், நானும் வட்ட வட்டம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன், ரொம்ப அல்லாடிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் புதுசாக பார்த்தவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பழைய நண்பர்கள் அப்படியே இருங்க. உங்களுக்கு இது பிடிக்கும்னா வந்து சாப்பிட்டு போங்க. கிட்டக்க இருக்கீங்களோ தூரக்க இருக்கீங்களோ தெரியாது, பிடிச்சிருந்தா வந்து சாப்பிட்டு போங்க. ஆனால் பார்த்து பயப்படாதீங்க, இது தின்பண்டம் தான், தின்பண்டம் தான், தின்பண்டம் தான். அது மேலே அடிச்சே சொல்லுவேன் நான். ரொம்ப சூப்பராக இருக்குது பழம்பொரி. இன்னொன்று வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள், ஏதோ முதல குட்டி மாதிரி இருக்குது, முதல குட்டி மாதிரியே தான் இருக்குது. ஆனாலும் நல்லாயிருக்கும், நல்லா இருக்குது, சாப்பிட்டே நல்லா இருக்குது, சுட சுட சாப்பிட நல்லா இருக்குது. இந்த பழம்பொரிக்கு நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது போக இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.